கவுண்டர்
யார்
என்ன கவுண்டர் என்ன பார்த்தது கால்ரா பாக்குறீங்க?
இல்ல வருஷம் பிறந்துச்சான்னு பார்த்தேன்.
ஏ
வருஷத்துக்கு ஒரு முறை தானே நீங்க குளிக்கிறது. இன்னைக்கு பட்டு சட்டை பட்டு வேட்டியோட வந்து நின்னு எனக்கு ஆச்சரியமா போச்சு.
உங்களுக்கு பெருமை பத்தாது. மண்டு மண்டு மண்டு.
நான் தான் நான் தான் நான் தான்.
எனக்கு நம்ம சரசுக்கு நாளை கல்யாணம்.
ஆமா, இவர் பெரிய சார்லஸ், உலகமே திரண்டு வர போகுது. அழகு, நம்ம சரசுன்னு என்கிட்ட சொன்ன மாதிரி 4 பேர்கிட்ட சொல்லிடாதீங்க. அப்புறம் தாலி கட்டுற நேரத்துல கியூல வந்து நிப்பானுங்க, நான் நீன்னு. அழகு, என் கல்யாணத்தை நீங்க பார்த்தது இல்லையே?
அப்ப நான் பெருக்கலையே.
ரொம்ப நல்லதா போச்சு. கூட்டம்னா கூட்டம், உங்க வீட்டு கூட்டம் எங்க வீட்டு கூட்டமா கோ கொள்ளன்னு ஊரே திரண்டு வந்து நின்னுச்சு. கூட்டத்தை என்னால சமாளிக்கவே முடியலம்மா. கல்யாணத்துக்கு மொய் மாத்திரம்
விழவே இல்லை.
ஏன் இப்படி எல்லாம் போய் சொல்றேன்? நம்ம கல்யாணம் அப்படியா நடந்தது? என்ன கூட்டிட்டு ஓடி போய் தானே தாலி கட்டிட்டேன். அதுவும் இல்லாம தாலிக்கிற வாங்க கூட உன் கையில காசு கிடையாது. இடுப்பு இருக்கிற அருணா கவுத்த வந்து தானே என் கழுத்துல கட்டினேன். அது கூட ஞாபகம் இல்லையா?
ஆமா, அதுக்கப்புறம் நான் அருணாக்கீரை கட்டுறது இல்ல.
அப்ப எப்படி கோவம் கட்டுறீங்க?
இப்பெல்லாம் கட்டுறது இல்லம்மா, ஒட்டிக்கிறேன். ஏண்டி விவசாய கட்டத்தனமா பேசிட்டு இருக்கிற? அழகே, அவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. நீங்க தைரியமா போங்க, கல்யாணத்துக்கு நான் வர்றேன்.
சரி கவுண்டர், நாளை கண்டிப்பா
கொஞ்சம் நியாயகாலம் விடுகிறேன், விடு பேசாம சும்மா விடு விடு.
இதுவும் சுகமா தான் இருக்கு. தினம் ஒரு முறை வந்து தள்ளி விட்டு போயிரு.
என்னையா கவுண்டர்? என்ன இந்த ஆம்பளை கொஞ்சம் கூட விவசாயம் இல்லாம பொம்பளை வர்றது கண்ணுக்கு தெரியல? என்னையா கவுண்டர், கடைக்கு சரக்கு வாங்கணும்னு என்கிட்ட பணம் வாங்கிட்டு போனீங்க, கொண்டு வந்து கொடுக்க தெரியலையா?
கடைக்கு சரக்கு வாங்கலாம்னு தான் பணம் வாங்கினேன். ஆனா கடை மார்க் வாங்கவே பத்தல.
எது எப்படியோ எனக்கு தெரியாது, நாளைக்குள்ள என் பணம் வந்து சேரணும்.
நாளைக்குள்ள உங்களுக்கு வருதுமா? நாளைக்கு வருது, வருது போங்க.
நான் வர்றேன்.
அப்பா
மறுபடியும் யாரு?
நாலு புடவை துவைக்க இவ்வளவு நேரம் ஐயா? வீட்டுல அரிசி எல்லாம் ஊற போட்டுக்க எப்பயா வந்து ஆட்டுறது?
அதெல்லாம் பொழுது போறதுக்கு அப்புறம் செய்ய வேண்டிய வேலை. இப்ப என்னடி அவசரம்?
இந்தா வரும்போது ஒரு குடம் தண்ணி தூக்கி வந்துரு.
இவதானா? இதுக்கு எங்க வீட்டு ஆம்பளை எவ்வளவோ தேவையில்ல, எனக்கு கை கால் அமுக்கி விடுறதோட சரி.
கை கால் அமுக்கி விடுறானா? உனக்கு கை எங்க இருக்கு கால் எங்க இருக்குன்னே தெரியல. அழகு, இங்க வா. கல்யாணத்துக்கு முன்னால கல்லு தடிக்கு விழுந்தாலும் கவுண்டர் கடையில் தான் விழுவேன். இப்ப இந்த பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறிய. புருஷனும் பொண்டாட்டி அவ்வளவு அந்யோன்யம் ஆகிட்டீங்களோ?
இல்ல கவுண்டர், சரசு என் கூட பேசுறதே இல்ல.
விவரம் தெரிஞ்ச பொண்ணு எங்க பேசினா நேரம் வீணாயிருமோன்னு நினைக்கிறது போல் இருக்கு. என் வீட்டுக்காரிக்கு அதெல்லாம் தெரியறது இல்ல, பேசியே பொழுத போக்கிடுறான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கவுண்டர், என் கூட பேசுறது இல்ல.
என்ன தொட கூட விடுறது இல்ல கவுண்டர்.
உன் பொண்டாட்டி பாக்குறதுக்கு கண்ணுக்கு லட்சணமா இருக்கா, நீ பழனிமலை படிக்கட்டு மாதிரி கோணல் மாடலமா இருக்க. ஏதோ ஒரு பொய்ய சொல்லி நான் உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சேன், அது இப்ப வந்து உதைக்குது. இங்க பார், நான் ஒரு ஐடியா தர்றேன், அதுபடி நட, எல்லாம் சரியாயிடும்.
என்ன ஐடியா கவுண்டர்?
நீங்க பேசாம மெட்ராஸுக்கு போய் யாரையாவது புடிச்சு ஏதாவது ஒரு வேலையில சேர்ந்து நாலு காசு சம்பாரிச்சிட்டு நாகரீகமா வாங்க. அப்புறம் பாருங்க, சரசு காலமெல்லாம் உங்க காலடியிலே விழுந்து கிடப்பா.
அப்படியே கவுண்டர்?
ஆமாங்க, உடனே கிளம்புங்க.
ஏன் அடிச்ச?
நீ விட்ட
நான் எங்க சுட்டேன்? நீ தானே பீடிய வாங்கிருந்த.
தெரியாம அடிச்சிட்ட, மன்னிச்சுக்கப்பா. அண்ணே வாங்க, அண்ணே
என்னடா சாம்பாரு, எப்படி இருக்கிற?
வாங்க.
ஏண்டா சாம்பாரு, ஊர்ல ஏதாவது விசேஷம் உண்டா?
அண்ணே நீங்க ஊருக்கு போனாலும் போனீங்க, நடக்க கூடாது நடந்து போச்சு.
அப்படி என்னடா நடந்து போச்சு?
நம்ம சரசுக்கும் அந்த கோணாங்கி போய் அழகுக்கு கல்யாணமே முடிஞ்சு போச்சு.
என்னடா விளையாடுறியா?
நான் விளையாடலண்ணே, வீதி விளையாண்டுருச்சு. கூழு சாப்பிடறவன் கூழு தான் சாப்பிட முடியும், வடை பாயசம் சாப்பிடறவன் வடை பாயசம் தான் சாப்பிட முடியும். யாராருக்கு என்ன கொடுப்பனையோ அப்படித்தான் நடக்கும். நீங்க கொடுத்து வைக்காதவங்க, அழகு கொடுத்து வைக்கவன் வடை பாயாசத்தோட சாப்பிடுறான். சாப்பிடறது சாப்பிடட்டும்.
கவுண்டர்
யாரது? ஓ, நீயா? ஊருக்குள்ளேயே நீதான் ஆணழகன் நினைப்போ. ஏய், இந்த 34 வயசுலயும் தலைக்கு எண்ணெய் வச்சு தலை சீவி நான் தெருவில் நடந்தா நடக்கிறதே வேறடா. என்ன வேணும்?
சிகரெட் வேணும்.
காசு கொடு. இந்தா.
இந்தா.
ஏண்டா ஒரு ரூபாய் நோட்ல உலகமே தெரியுது, என்ன இழிச்ச வாயன் நினைச்சிட்டியா? வேற நோட்டு கொடு.
வேற நோட்டு இல்லையே.
வேற நோட்டு இல்லையா? அப்ப சிகரெட் கொடு.
பத்த வச்சாயா?
பரவாயில்ல, நான் அணைச்சு வேற உனக்கு வித்துறேன். 10 பைசா இல்ல, நீ கெட்ட கேட்டுக்கு பர்ஸ் பர்ஸ் வேற.
அசல் தான் என்கிட்ட இல்ல, நகல் தான் இருக்கு. என்ன பழைய வைரம் நினைச்சு பயப்பட வேண்டாம். என்னைக்கு நீ எனக்கு கிடைக்கலையோ அன்னைக்கே உன் மேல இருந்த காதல பாசமா மாத்திக்கிட்டேன். ஆனா ஒண்ணு சரசு, உன் வாழ்க்கையில இனி நான் குறுக்கிடவே மாட்டேன். என்ன நம்பு. ஒரு நிமிஷம் சரசு, இன்னைக்கு நீ இன்னொருத்தனுக்கு மனைவி ஆயிட்ட. இனிமே உன் போட்டோ எங்கிட்ட இருக்கக்கூடாது. இந்தா, கூடிய சீக்கிரம் நானும் கல்யாணம் பண்ணிக்க போறேன். பொண்ணு வேற யாரும் இல்லை, நம்ம வெள்ளையம்மா தான். நான் செஞ்ச தப்புக்கு பரிகாரமா வெள்ளையம்மாவே ஏத்துக்க போறேன்.
போயாங்க நில்லையா? ஏயா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை வேட்டிய விட்டுட்டு வெறுமனை போறியா? பொம்பளை புள்ளைங்க நடமாடுற தெருவுல உனக்கு வெக்கமா இல்ல? குடிக்க வேண்டியதுதான். அதுக்காக இடுப்பு வேட்டி அவுந்து விடுற அளவுக்கா? என்னை பார், 250க்கு மேல சாப்பிட்டு இருக்கேன். எவ்வளவு நிதானமா உங்ககிட்ட நான் நின்னு பேசிட்டு இருக்கேன்.
ரொம்ப நிதானம் நேரம் இதெல்லாம் தலை விதியா. நல்லா கீழே குனிஞ்சு பாரியா.
எதை பார்க்க வேட்டி நான் தான், நான் வேட்டி தான்.
என்ன அது பட்ட பகல்ல?
பட்ட பகல்ல குடிச்சா தாண்டி நான் பல பேருக்கு பெரிய குடிமகன்னு தெரியும். வள்ளி மில்லி போட்ட ஞாபகத்துல வள்ளின்னு வந்துருச்சு.
வள்ளியா? யாரு அந்த கள்ளி? 7 வயசாச்சு, உருப்படியா என்ன சாதிச்சிருக்க?
சாதனையை பத்தி என்கிட்ட பேசாதடி. சிங்க குட்டி மாதிரி ஒரு ஆம்பளை புள்ளைய பெத்து வச்சிருக்க.
இதுக்கே மேல மூச்சு கீழ மூச்சு வாங்குது. ஏன் குடிச்சு குடிச்சு குடிய கெடுக்கிற?
குடிய கெடுக்கிறேன் நான் ஒரு குடியவே வாழ வச்சிருக்கேன்டி. 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுன்னு சொல்லுவாங்க. நான் ஒரே ஒரு பொய்ய சொல்ல சொல்லி நம்ம அழகுக்கு சரசுவை கட்டி வச்சிருக்கேன்டி.
ஐயா இதெல்லாம் ஓவல தானே?
ஆமா, அவனுக்கெல்லாம் ஏதுடி இவ்வளவு அறிவு? நான் மட்டும் இந்த பொய்ய சொல்ல சொல்லன்னா இந்த ஜென்மத்துல அவன் சரசுவை கட்டி இருக்கவே முடியாது. நான் மட்டும் இந்த பொய்ய சொல்ல சொல்லன்னா இந்த ஜென்மத்துல அவன் சரசுவை கட்டி இருக்கவே முடியாது.
தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, தன்னை கட்டிக்கிட்டவ கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவன் உன் புருஷன். இந்த காலத்துல எந்த பொண்ணுக்கும் இப்படி ஒரு புருஷன் கிடைக்கவே மாட்டாண்டி. இது பாருமா, வீட்டுல இருக்கிறத வச்சு நேர்ந்து நிறைவித்தான் போகணும். அதான் பொம்பளை பிள்ளைங்களுக்கு அழகு.
என்ன அழகு, ஊருக்கு வரதா லெட்டர் போட்டியா?
நேத்தே போட்டேனே.
ஆமா, என்ன பொண்டாட்டி போட்டோவே பாத்துக்கிட்டு இருக்க? அதான் நேராவே பார்க்க போறியா? சரி, பொண்டாட்டிக்கு என்ன வாங்கிட்டு போற?
Pattuchelai வாங்கியிருக்கேன்.
Pattuchelai யா? ஹை, நான் என்னமோ உன்னை சாதாரண ஆள் நினைச்சமா, நீ பெரிய ஆளா இருக்க. பொம்பளைங்க மனச நல்லா புரிஞ்சு வச்சிருக்க. ஏன்னா எல்லா தாய் குலங்களுக்கும் Pattuchelai னா ரொம்ப பிடிக்கும். பாருமா, ஊருக்கு போய் பொண்டாட்டி பார்த்த சந்தோஷத்துல நம்மள மறந்துடாத. அப்பப்ப லெட்டர் போடு. என்ன
அண்ணே, ஒண்ணு மட்டும் சொல்றேன், என் உயிர் உள்ள வரைக்கும் மறைக்கவே மாட்டேன். ஏன்னா என் பொண்டாட்டி போட்டோ வச்சு பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனா ஊருக்கு போன உடனே உங்க போட்டோ வச்சு கும்பிட்டுட்டே இருப்பேன்.
என்னையா பெருசா செஞ்சுட்டேன்? பாருமா, ஒருத்தர் நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் அதோட பின்னணியில ஒரு கதை இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம கதையும் உங்கிற மாதிரிதான். என்னை விட அறிவுலையும் அந்தஸ்துலையும் உயர்ந்த இடத்துல இருக்கிற பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணத்துக்குள்ள உறவே இல்லாம இருந்துச்சு. என் நிலைமைக்கு அவளை தாழ்த்த முடியாம இருந்தாலும் அவ நிலைமைக்கு நான் என்னை உயர்த்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன். வேலை தேடி மெட்ராஸுக்கு வந்தேன். வந்த இடத்துல போலீஸ் என்ன சந்தேக கேஸ்ல புடிச்சிட்டாங்க. ஒரு தடவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் அவங்களுக்கு நிரந்தர கைக்கூலி ஆயிட்டேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்ப கேஸ் தேவைப்பட்டாலும் பணம் கொடுத்து என்னை கூட்டிக்கிட்டு போவாங்க. நானும் போய் போய் சாட்சி சொல்லிட்டு வருவேன்.
இப்படியே என் காலம் ஓடி போயிருச்சு. கடைசி வரைக்கும் என்னால ஊருக்கு போகவே முடியல. என் பொண்டாட்டி என்னை விட்டு பிரிஞ்சுட்டா. என்னாலதான் என் பொண்டாட்டியோட சேர்ந்து வாழ முடியல. ஆனா உன்ன மாதிரி ஒரு அப்பாவிக்கு உதவி செஞ்ச நீயாவது ஊருக்கு போய் உன் பொண்டாட்டியோட சந்தோஷமா சேர்ந்து வாழலாம் இல்லையா? அதனால தான் நான் உன்னை மனுஷனாக்குறேன்.
என்ன ராமசாமி? ஹலோ, இன்னைக்கு 25 கோர்ட் வரைக்கும் போனோம், கொஞ்சம் வர்றது.
மாமியார் வீட்டுல இருந்து அழைப்பு வந்திருக்கு. அப்ப நான் வரேம்மா. நல்லபடியா ஊருக்கு போயிட்டு வா. ஊருக்கு போய் லெட்டர் போடுமா.
சரசு,
யாரு?
சரசு, உனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு.
உள்ளவா வைரம்?
பரவாயில்ல, இருக்கட்டும். இன்னைக்கு நான் வேலை விஷயமா மெட்ராஸ் போறேன். கண்டிப்பா ஏதாவது ஒரு வேலை கிடைச்சிரும். அப்படி ஒரு வேலை கிடைச்சிருச்சுன்னா ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி வெள்ளை அம்மாவை அங்க கூட்டிட்டு போயிடலான்னு இருக்கிறேன்.
நீ இவ்வளவு சீக்கிரம் திருந்திருவேன்னு நான் நினைக்கவே இல்லை வைரம்.
எல்லாம் ஒன்னாலதான்.
அத்த, இன்னைக்கு உங்க புள்ள மெட்ராஸ்ல இருந்து வராரா?
என்னம்மா சொல்ற?
ஆமா அத்த, இன்னைக்கு அவர் வராரா? பாருங்க இந்த லெட்டரை.
என் புள்ள வரான்னு சொன்னது கூட எனக்கு சந்தோஷம் இல்லம்மா. இன்னும் நீ அத்தைன்னு கூப்பிட்ட பாரு, அதுதான் எனக்கு ஆனந்தமா இருக்கு. ஆமாம்மா.
அத்தை, இன்னைக்கு நானே சமைக்கிற அத்தை. என் கையால அவருக்கு சாப்பாடு போடணும்னு ஆசையா இருக்கு.
இந்த நல்ல புத்தி எப்ப வரும் தாமா நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். தாராளமா செய்யுமா. போமா.
என்னம்மா அப்படி மூச்சாக்கி ஓடியார?
ஒண்ணுமில்ல மாமா, எங்க வீட்டுக்காரர் மெட்ராஸ்ல இருந்து வராரு, அது சொல்றதுக்காக தான் போறேன்.
அப்படியா? பரவாயில்ல, இப்போ உனக்கு நல்ல நேரம் வந்துச்சு. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்கம்மா.
அக்கா. என்ன சார்? அக்கா, இன்னைக்கு எங்க வீட்டுக்காரர் மெட்ராஸ்ல இருந்து வராரு, லெட்டர் போட்டிருக்காரு. அப்படியா? இனிமே கொண்டாட்டம் தான்.
பாத்தியா உள்ள புருஷன் மெட்ராஸ்ல இருந்து வர்றாருன்னு சொன்ன உடனே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என்ன அரிசியில கல்லு பறக்க வச்சுட்டு நீ புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்க.
ராத்திரி காதையும் அமுக்கணும்.
ஏய், இன்னைக்கு எங்க வீட்டுக்காரர் மெட்ராஸ்ல இருந்து வராரு.
டேய் சாம்பாரு, நான் சொன்னதை செய்யற.
அதை நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க. நீங்களும் வேலை வேலைன்னு மெட்ராஸ் போன வண்ணமா தான் இருக்கீங்க. ஆனா வேலை தான் கிடைக்கல. ஆனா இந்த தடவை போங்க, கண்டிப்பா வேலை கிடைச்சிரும். ஏன்னா என் குலதெய்வம் கருப்பணசாமியை வேண்டி இருக்கேன். அப்படி வேலை கிடைச்சதும் நம்மளையும் கூட இழுத்துக்குங்க.
கண்டிப்பா.
அடப்பாவிங்களா, நீங்க நாசமா போகும். என் புள்ளைய இப்படி அநியாயமா கொண்டு போயிட்டானுங்களே. எந்த பாவியோ தப்பு பண்ணி என் புள்ள தலை மேல தூக்கி போட்டுட்டானுங்களே. அவனுங்க நல்லா இருப்பானுங்களா? என்ன செய்யறியோ எது செய்யறியோ எனக்கு தெரியும்.
என்ன என்னாச்சு? ஏன் அழறாங்கம்மா?
அழகு சுந்தரத்தை போலீஸ்ல கைது பண்ணிட்டாங்களா? தந்தி வந்திருக்கு.
இப்பதான் கடுதாசி போட்டான் என் புள்ள. அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ள இப்படி ஒரு தந்தி வந்திருக்கு ஐயா. நான் என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு எனக்கு தெரியலையே ஐயா.
இப்பதான் என் புருஷன் வராருன்னு சந்தோஷமா சொல்லிட்டு வந்துச்சு, அதுக்குள்ள இப்படியா?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் புருஷன் முண்டாட்டி ஒண்ணு சேர்றது அந்த ஆண்டவனுக்கே பொறுக்கல போல இருக்குய்யா.
இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல, கவலைப்படாதீங்க. எனக்கு மெட்ராஸ்ல மேல்மட்டத்துல எல்லாரையும் தெரியும். நேர்ல போனா அழக வெளியில கொண்டு வந்துடலாம். காசு பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க. ரெண்டு பேரையும் கூட புறப்படுங்க. நானும் இப்ப மெட்ராஸ் தான் போயிட்டு இருக்கிறேன்.
பட்டணத்துக்கு நான் வந்து என்னய்யா செய்ய போறேன்? எனக்கு காலம் தெரியாது, தலையும் தெரியாது. அவ படிச்சவோ நாலு விதமும் தெரிஞ்சவோ, அவளை கூட்டிட்டு போய்யா. நீ என்ன பண்ணுவிய ஏது பண்ணுவிய எனக்கு தெரியாதியா. எப்படியாவது என் பிள்ளைய என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துறியா. உனக்கு கோடி புண்ணியம் உண்டியா, உனக்கு கோடி புண்ணியம்.
ஐயோ என்னம்மா அது, கவலைப்படாதீங்க
போமா, தம்பிக்கு எல்லா விவரமும் தெரியும். சீக்கிரம் போமா.
பிளீஸ். சரசு, வேகமா நட, ட்ரெயின் போயிட போகுது.
ஏ வைரம் நின்னுட்ட?
<laughs> சரசு, இப்ப நீ என்னோட ஓடி வந்துட்ட. நீயும் நானும் ஓடி போயிட்டதா நம்ம சாம்பார் மூலமா ஊர்ல சொல்ல சொல்லிட்டேன். இனிமே நீ ஊருக்குள்ள போகவே முடியாது.
வைரம், நீ என்ன சொல்ற?
அன்னைக்கு 4 பேருக்கு முன்னாடி என் முகத்துல நீ காரி துப்புன. இன்னைக்கு இந்த ஊரே உன்னை காரி துப்புற அளவுக்கு வைக்கிறேன் பாரு.
அப்படின்னா எனக்கு வந்த தந்தி?
எல்லாம் ஏன் ஏற்பாடுதான்.
அடப்பாவி,
உனக்கு வந்த லெட்டரை நான் கொடுக்கறதா வாங்கி பிரிச்சு பார்த்தேன். அதுல உன் புருஷன் இன்னைக்கு வரதா எழுதியிருந்தான். அவன் வரத்துக்குள்ள உன்னை அனுபவிக்கணும்னு திட்டம் போட்டேன்.
அதனாலதான் இப்படி ஒரு நாடகத்தை செட்டப் பண்ண.
அன்னைக்கு என்கிட்ட திருந்துட்டதா சொன்னியே, வெள்ளையம்மாவை ஏத்துக்கிறதா சொன்னது?
அது ஒரு நாடகம், அது வெறும் பேச்சு. இத பாரு, நான் காதல்ங்கிற பேர்ல இதுவரையில எந்த ஒரு பொண்ணுகிட்டையும் என்னோட மனச பறி கொடுத்ததே இல்லை. அடகு வெப்பேன், அப்பப்ப திருப்பிக்குவேன். ஆனா உங்ககிட்ட தான் அதை நான் பறி கொடுத்துட்டேன். அதுக்காக அந்த இதயத்தை நான் திருப்பி கேட்கல, அதுக்கு பதிலா உன்னோட இளமையை கேட்கிறேன். கொடுத்துருமா?